அடுத்து தஞ்சாவூர்லேருந்து சாகுல் கேட்குறார் திருமணத்தில் போட்டா எடுப்பது தொடர்பாக என்டிஎஃப் நிர்வாக நிலைப்பாடு என்ன என்டிஎஃப் சார்பாக நடந்த ஒரு திருமணத்திற்கு சென்று இருந்தேன் அங்கு போட்டோ வீடியோ எடுத்தார்கள் என்டிஎஃப் நிர்வாகிகளிடையே அது ஒரு சர்ச்சையாக உருவானது ஒரு சிலர் கூடாது என்றும் ஒரு சிலர் செல்ஃபோனில் எடுக்கும்போது கேமராவில் எடுத்தால் என்னவென்றும் விவாதம் செய்து கொண்டு இருந்தார்கள் இறுதியில் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தார்கள் இது சம்பந்தமாக நிர்வாகிகளுக்கு சரியான விளக்கம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் செல்ஃபோனிலும் குரூப் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறார்கள் அதையே சொந்த கேமராவிலோ குறைந்த செலவு எடுத்தால் குற்றமாகுமா பெண்களை மட்டும் தவிர்த்து எடுக்கலாமான்னு கேட்குறார் அதாவது பொதுவாக இது கல்யாணத்தை தனியாக வச்சுருங்க இந்த ஃபோட்டோ உருவப்படம் ஒப்பட போட்டா எடுக்கிறதை பற்றி ஒரு நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம மார்க்கத்தில் வந்து உருவப்படங்கள் கடுமையாக தடுக்கப்பட்டிருக்கு இது எல்லாரும் அறிந்து வைத்திருக்கிறோம் எந்த வீட்டில் வந்து உருவப்படங்கள் இருக்கிறதோ அங்கே வந்து வர வரமாட்டாங்க ரஹமத்துடைய மலக்கல் வரமாட்டாங்கிற அளவுக்கு அதிசயம் இருக்கிறது அதில் கருத்தே கிடையாது அதில் ரெண்டாவது கருத்து கிடையாது அந்த உருவப்படங்கள் என்பதில் வந்து சில விதிவிலக்குகளும் மார்க்கத்தில் தரப்பட்டிருக்குது அது என்ன இதை பற்றி ஏற்கனவே வந்து உங்களுக்கு பல ஆர்டிக்கல்னால் ஆன்லைன் பிஜில் இருக்குது நீங்கள் பார்த்துக்கலாம் சாராம்சத்தை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் பொதுவாக பொதுவாக உருவப்படங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் அந்த உருவப்படங்களில் சின்ன அளவில் இருக்கக்கூடிய படங்கள் வந்து மார்க்கத்தில் ஒரு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது சின்ன இல்லை ரெக்கமெண்ட் ஃபீஸ் அப்படின்னு ஆடையில் சின்ன அளவுக்கு உள்ள பொறிக்கப்பட்ட உருவங்களை தவிர என்றெல்லாம் சொன்னாங்கன்னு அதிசருக்குறது அந்த மாதிரி ஸ்டாம்ப் சைஸ் உள்ளது சின்ன சின்ன ஃபோட்டோக்கள் அது மாதிரி இருக்கும்ல இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கன்னா அது மார்க்கத்தில் அது வை வைக்கலாம்னு வரையலானுதான் அர்த்தம் அது ஃபோட்டோவை எடுத்துக்கலாம்னு அர்த்தமாக அது செஞ்சிக்கிடலாம் அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விளையாடுவதற்கு பொம்மை போன்று செஞ்சு கொடுக்குறது நாயர் என்ன குதிரை பொம்மை வச்சு விளையாண்டுகிட்டு இருப்பாங்க ரசூலாக கேட்பாங்க இது என்னண்டு அந்த மாதிரி அந்த சம்பவம்லாம் வருது இந்த பொம்மையெலாம் வச்சுக்கிறாத பொம்மையும் உருவப்படமும் ரெண்டு ஒன்று தானே உருவப்படத்தை விட உருவப்படமாவது அது டூ டைமென்ஷன் தான் இருக்கும் பொம்மை வந்து மூ மூணு டைமென்ஷன் வந்துடும் அது அதோட கொஞ்சம் கூடுதலான விஷயம் அதுக்கே ரசுல்லா என்ன செய்யலை தடுக்கலை அதே மாதிரி வீட்டுக்கு ரசூல்லா வருவாங்க ஒரு ஸ்கிரீன் தொங்க விடப்பட்டிருக்கும் இதை எடுத்துருங்கன்றவாங்க அதுக்கு பிறகு அந்த அந்த ஸ்க்ரீனை வந்து ஒரு தலையணையாக தைத்து நம்ம யூஸ் பண்ணோம் அந்த உருவம் இருக்கும்போதே ரசூல்லா அதில் அமர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு இருக்குது அப்போ அந்த உருவப்படம் வந்து மரியாதையான முறையில் மாட்டப்பட்டிருக்கும் போது ரசுலா வந்து கண்டிக்கிறாங்க தரையில் போடப்படும் போது அதில் உட்காந்துக்கிறவங்கட்டு வருது அப்போ அது த அதுக்கு மதிப்பு கொடுக்குற விதமாக இருக்கிற உருவப்படங்கள் தான் நமக்கு கூடாது அப்படிங்கிறது இதிலேருந்து விளங்கிக்கிறோம் இப்படி வகையாக இருக்கிறது இப்போ நம்ம டெய்லி நீங்கள் பேப்பர் வாங்குறீங்க உருவப்படம் கூடாதுங்கிறதுல எந்த குழுவும் கூடாதுன்னு சொல்வதாக இருந்தால் ஒரு டெய்லி பேப்பர் உங்களுக்கு வாங்க முடியுமா வாங்க ஏன் எல்லா பேப்பர்லையும் ஏதாவது உருவம் தான் செய்யும் எந்த வார வாரப்பத்திரிக்கையாக இருந்தாலும் சரி மாத பத்திரிக்கையாக இருந்தாலும் சரி டெய்லி பேப்பராக இருந்தாலும் சரி அதில் உருவப்படங்கள் இல்லாத பத்திரிகையே கிடையாது அப்போ உருவப்படங்கள் அதில் வருதுங்கிற அது கூடுமானா அதில் என்ன உருவப்படத்தில் அதை மதிக்கவே செய்கிறோம் உருவப்படத்தை செய்தியை படிப்போம் முடிச்சு பிறகு தொடச்சி கையை தொடச்சி போட்டு போயிடுவோம் யார் உருவமெல்லாம் பார்க்கவே மாட்டோம் அந்த உருவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாத முறையில் இருக்கும் என்று சொன்னால் அதை நம்ம என்ன செய்வதில்லை நம்ம வந்து தடுக்கப்பட்டதாக கருதுவதில்லை இல்லைன்னா அதுவும் கூடாதுன்னு சொல்லணும் உருவப்படமே கூடாதுன்னா அதுவும் கூடாதுன்னு சொல்லணும் அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அது மாதிரி வந்து யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்குன்னாலே புக்குனாலே உருவம் தானே ஃபேஸுண்டாலே முகம்ன்றாலே உருவம் வந்துச்சு இல்லையா அப்போ ஃபேஸ்புக்குனால் முக நூல் தானே முகத்தை காட்டக்கூடிய ஒரு நூல் தானே உங்கள் ஃபேஸை காட்டுறீங்களில் அப்போ ஃபேஸ்புக்குங்கிறதுல என்ன இருக்குது ஃபேஸ் தான் இருக்குது பல விஷயங்கள் நீங்கள் போடுறீங்க பல படங்கள் எடுத்து இமேஜில் போடுறீங்க அப்போ இந்த மாதிரியான உருவங்கள் போடலாமான்னு கேட்டால் இதெல்லாம் இதெல்லாம் எந்த கேட்டகிரியில் வரும்ன்ட்டு கேட்டால் இதை ஒரு மரியாதை கொடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி ஒரு கண்ணியப்படுத்துகிற விதத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா அல்லது சும்மா சாதாரணமாக அந்த பேப்பரில் அடித்து விட்றாங்கல்ல அந்த லட்சணத்தில் வச்சுருக்கிறீங்களான்னு சிந்திச்சு பார்க்கணும் எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் பயன்படுத்துகிற உருவங்களுக்கு வந்து நம்ம மார்க்கத்தில் தடுக்கப்படவே இல்லை நடபாதையில் என்ன செய்கிறான் உருவத்தை வரைஞ்சி வச்சுருக்கான் ஆனால் வரைஞ்சிட்டு போகிறான் மியூசிக் தானே போக போகிறீங்க அதில் ஒரு குற்றமும் வராது அதை வந்து அது மரியாதை ஸ்க்ரீனில் தொங்க விட்டு போடுறது அதுக்கு பத்தி சாமான்னு கொடுத்துறது மரியாதையை எடுத்து வைத்துக் கொள்வது அந்த மாதிரியான ஒரு அம்சத்தை தான் அது சுள்ள தடுத்துருக்குறாங்க அந்த அடிப்படை நீங்கள் பார்க்கும்போது பொதுவாக இந்த ஃபோட்டோ இந்த இதெல்லாமே வந்து சின்ன சைஸ்ங்கிறதுக்கு அடங்க போகுது எதுவாக இருந்தாலும் சரி கேமராவுக்கு ஒரு சட்டம் செல்ஃபோனுக்கு ஒரு சட்டம்லாம் கிடையாது இன்னும் சொல்ல போனால் இந்த ஃபோனு கேமராவுலாம் வரக்கூடிய அந்த அந்த படங்கள்லாம் இருக்குல்ல அது வந்து நிலையானது கிடையாது அது வந்து காட்டுதே தவிர அந்த ஒரு பேப்பரில் வரைகிற ஒரு படம் வந்து பேப்பர்லேயே இருக்கும் ஃபோனில் வந்து என் படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அதுலேயும் இருக்காது ஃபோன்லேயே இருக்காது நவட்டி விட்டால் வேறு படம் வந்துடும் விட்டால் வேறு படம் வந்துடும் அதில் நிலை நிலைத்தன்மை இல்லாதது சும்மா காட்டப்படுதே தவிர அதில் எந்த ஒரு வரை இதலுமே இல்லை ஃபோனில் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த படம் வந்து அப் அதுலேயே அப்படி நிற்க மாட்டேன் நிற்காது நீங்கள் எடுத்துக்கோனா அதில் கா டிஸ்பிளே காட்டலாம் ஆனால் பேப்பரில் வரைஞ்சிங்கன்னு சொன்னால் அதில் தான் அது இருக்கும் வேறு பேப்பரில் வேறு படம் வரைய முடியும் அதுக்கு மேலே வரைய முடியாது அப்போ ஒரு பேப்பரில் வரைகிறது செவத்தில் வரைகிற உருவங்கள் என்பது வந்து நிலைத்தன்மை உள்ளது நிலைத்தன்மை உள்ளது தான் உருவம்ட சொல்லணும் இந்த இது நிலைத்தன்மை உள்ளதா ஒரு கம்ப்யூட்டரில் படத்தை காட்டினாங்கன்னா அது நிலைத்தன்மை உள்ளதா கிடையாது என்னையே காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க நான் அதுக்குள்ளே ஆயிரக்கணக்கான படங்கள் இருக்கேன் அதை தள்ளிவிட்டு வேறு படத்தை ஓப்பன் பண்ணால் அது வந்து தெரியும் அதை தள்ளிவிட்டு வேறு ஒன்றுன்னா வேறு தெரியும் குரானை உக்கிட்டால் குரானு தெரியும் அதிசன அதிசயப்புக்கு தெரிஞ்சு அது தெரியும் அது கூட ஒரு கண்ணாடி அதாவது ஒரு கண்ணாடியில் வந்து இப்போ உதாரணமாக இந்த இந்த ஃபோட்டோவை சேர்த்து விளங்கிறேன் உருவம் வரைகிறதுக்கு இந்த ஃபோட்டாங்கிறது கூட வித்தியாசம் விளங்குறதுக்காக சொல்கிறேன் நீங்கள் வந்து ஒரு ஆள் அங்கே ஒரு தூரத்தில் நிற்கிறார் நீங்கள் என்ன செய்ய உங்கள் முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுக்கிறீங்க அந்த கண்ணாடியில் வச்சு நீங்கள் அவரை பார்க்குறீங்க அவர் அங்கே அவர் அங்கே நிற்கிறாரு இந்த பக்கம் முகம் முகம் பார்க்குற கண்ணாடி கண்ணாடி அவருக்கு நேரம் காட்டுறீங்க காட்டிட்டு இந்த கண்ணாடி வழியாக நீங்கள் அவரை பார்க்குறீங்க பார்க்குறீங்களா சரி இந்த கண்ணாடியில் அவர் இருக்கிறாரில்ல இது என்னது இது இதனுடைய இது என்ன உருவப்படமா இது அவர் அங்கே இருக்கிறாரு சரி இருக்கிற அவரை வந்து இதில் காட்டுறீங்க இந்த கண்ணாடியில் பார்க்குறீங்க அவர் தெரிகிறார் இந்த கண்ணாடியில் அவர் இருக்கிறனால இது உருவப்படம் வந்து விட்டது ஆனால் உங்களே நீங்கள் முகம் பார்க்குற கண்ணாடியில் பார்க்குறீங்க அது உருவப்படமா ஆனால் உருவம் தான் அது உருவம் உங்களை தானே பார்க்குறீங்க கண்ணாடியில் முகம் பார்க்குற கண்ணாடியில் உங்கள் உருவத்தை நீங்கள் பார்க்குறீங்க உங்கள் உருவத்தை பார்த்தாலும் அதை படம்னு சொல்லுவீங்களா யாராச்சும் சொல்ல மாட்டீங்க ஏன் சொல்ல மாட்டீங்கன்னா அது நிலைத்தன்மை இல்லாது எடுத்து காட்டுதே தவிர நீங்கள் உட்காந்து வரைய கிடையாது அது எடுத்து காட்டுறது எடுத்து காட்டுற ஒரு கணக்கில் வந்துடுது மொம்புற கண்ணாடியில் தெரிகிற உருவம் வந்து உருவப்பழங்கிற கணக்கில் வருமானா வராது அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த ஃபோன்லாம் வரக்கூடிய படங்கள் எல்லாம் வந்து அது காட்டுனா தெரியும் காட்டாடி தெரியாது அவ்வளோதான் அதில் அது நிலை அது நிலைச்சி நிற்காது நிலைச்சி நிற்காம இல்லை எடுத்து அதை க எப்படி எடுத்து காட்டுகிறதோ ஒரு கண்ணாடி வழியாக எங்கேயோ இருக்கிற பில்டிங்கை பார்க்கலாம் ஆட்டை பார்க்கலாம் மாட்டை பார்க்கலாம் மனு மனுஷனை பார்க்கலாமோ அந்த மாதிரி தான் இது வந்து வேறு ஒரு வேற ஒரு மெத்தடில் எடுத்து காட்டுகிறது கண்ணாட்டில் உள்ள அதே டெக்னாலஜி இல்லாட்டான வேறு ஒரு முறையில் எங்கே உள்ளதை எடுத்து காட்டுகிறது அப்போ எடுத்துக்காட்டுறது தான் இந்த ஃபோனில் உள்ள டிஸ்பிளேண்டு வரும் பொழுது இது எப்படி நீ தடுப்பீங்க அப்படி தடுக்கிறதுக்கு த மார்க்கத்தில் த தவறு இல்லைங்கிற காரணத்தினால தானே அனைவருமே அந்த வச்சிக்கிட்டு இருக்கிறோம் நானும் எனக்கும் ஃபேஸ்புக் வச்சுருக்கேன் நீங்களும் வச்சுருக்குறீங்க கேள்விக்கிட்ட நீங்களும் வச்சுக்கிறீங்க நானும் வச்சுருக்கிறேன் இதெல்லாம் அவங்களுக்கு உருவப்படம் கூடாதுன்னு பத்துவாக கொடுக்குறாரு அவரும் வச்சிருக்கிறாரு எல்லோரும் எதுக்காக வச்சுருக்குறோம் இதில் அது சேராதுன்னு விளங்கி வச்சுருக்குறோம் உருவம் தான் இருக்குது இது உருவத்தில் வராது என்ன வரைஞ்சா வச்சிருக்கிறோம் அதாவது நான் மாற்ற வேற கடன் வந்துடும் ஆக நோட்னா இது போயிடும் இதை போட்டால் அது வந்துடும் இப்படிங்கிற மாதிரி தான் நினைஞ்சிருக்கிறோம் விளங்கி வைத்திருக்குறோம் அதனால் உருவமாக தெரிந்தாலும் உருவமாக தெரிவதெல்லாம் உருவம் கிடையாது உருவம்னு சொன்னால் பெயிண்ட் பண்ணணும் அதில் இருக்கணும் நீ நவண்டாலும் சரி போனாலும் சரி அதே இடத்துல அது இருந்துக்கிட்டே இருக்கணும் அதுக்கு பேர் தான் உருவங்கிறது உருவம்ங்கிறதுன்னு கேட்டால் உருவமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் சரி டூ டை இருந்தாலும் சரி த்ரீடை மனுஷனாக இருந்தாலும் சரி அதுலேயே நிலைத்தன்மை இருந்தால் தானே அது உருவப்படம்னு சொல்ல முடியும் அது ஒரு கண்ணாடி எது வருது அதெல்லாம் காட்டும்னா அது இப்படி உருவப்படமாகும் போகிறது வரதெல்லாம் காட்டுற கண்ணாடி என்று சொன்னால் அதில் தெரிஞ்ச் தெரிஞ்ச காரணத்தினால் அது உருவப்படம்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்க அதனால இது வந்து இந்த அந்த கே நவீன சாதனங்களில் எடுக்கக்கூடிய எல்லாமே வந்து அந்த உருவப்படங்கள்ங்கிற கேட்டகிரியில் வரவே வராது ஒரு விஷயமாச்சு அதே நேரத்தில் வந்து அந்த கேமராவில் இந்த ஃபோனில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்களா கேமராவு கொண்டாந்து எடுக்கும்போது மட்டும் சில பேர் அப்டிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படியே நீங்கள் ரெண்டு ஒன்று தானே கேமராவில் கேமராவில் எடுக்கக்கூடாது ஃபோனில் எடுக்கலாங்கிறீங்க ஃபோனில் எடுக்கிறதும் கேமராவில் எடுக்கிறதும் பெரும்பாலும் ரெண்டு சமந்தான் இன்னும் சொல்லப்போனால் கேமராவில் எடுக்கிறத வந்து மறுபடி நீங்கள் அதை பார்க்குறதா இருந்தால் மறுபடி ஃபோனுக்கு கொண்டு போய் அதில் ஒரு டெவலப் பண்ணி பார்க்க முடியும் கேமராவில் உள்ளது ஃபோனில் அப்படி உடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு அதைத்தான் கூட நீங்கள் சொல்லணும் அப்போ ஃபோனு கேமரா இப்படிலாம் வேறு இது நவீன சாதனம் இது வந்து எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு ஒரு டெக்னாலஜியில் செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு விளங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ கேமராவில் எடுக்கிறது ஃபோனில் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் கேமராவில் எடுக்கலாம் அதில் தப்பு கிடையாது அதே நேரத்தில் வந்து இதுக்குன்னு ஒரு பெரிய பட்ஜெட்டு செலவு அந்த மாதிரி வகையில் நம்ம வீடியோவுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் வீடியோ கல்யாணத்தை என்ன செய்கிறாங்க வீடியோ எடுப்பாங்க எதுக்கு தேவையில்லாம் விரயம் பண்ணுறீங்க கல்யாணங்கிறது வீடியோவில் எடுத்து விரயம் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி விரயமுங்கிறதுக்காக வேண்டி கடந்த காலங்களில் நம்ம சேர்ந்துக்கிட்டால் அந்த காலத்தில் கேமரா வாடகைக்கு எடுக்கணும் ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்தோன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து கேட்பாங்க எதுக்கும் முடிக்காத செலவழிக்கிறேன்னு கேட்டோம் அந்த அந்த கட்டத்தில் விரயம் செய்வது தேவைதானா இதில் இப்போ உள்ள விஷயத்தில் விரையும் கிடையாது ஃபோனில் நீங்கள் என்ன விரயமா போகுது பத்து காசுக்கு செலவு கிடையாது வழங்குதா அந்த பொருள் விரயம்ங்கிறதுக்காக வேண்டிய ஒரு காலத்தில் வீடியோ கேமரா வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க ஏற்கனவே செலவு அள்ளிக்கிட்டு போகுது இதை வேற எக்ஸ்ட்ரா செலவாக்கி விட்றாங்க அப்படின்னு நம்ம கண்டிச்சு அந்த கண்டிப்பை வந்து இப்போ உள்ள ஃபோனில் எடுக்கிறதுக்கு பொருந்தமான பொருந்தாதே இதுக்கு எந்த ஒரு பட்ஜெட்டும் இல்லை இதுக்கு எந்த ஒரு செலவு இருக்கிற ஃபோனில் நீங்கள் எடுத்துக்கிற பொரிய அந்த அந்த காரணத்தை காட்ட முடியாது அதே நேரத்தில் எதை காட்டலாம்னு கேட்டால் இந்த கல்யாண காட்சிகளில் வந்து சில விரும்பத்தகாத விஷயங்கள்லாம் இருக்கும் பல விதமாக மக்கள்லாம் இருப்பாங்க அலங்காரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க பெண்கள் இருப்பாங்க சில மே மேலாடைகள் விலக நிலையில் இருப்பாங்க அதையெல்லாம் போய் எடுத்து பரப்பி விட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தடுக்கணும் அதெல்லாம் பொது இடத்துல எடுக்காதீங்க கல்யாணங்கிற இடத்துல பல மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க அவங்களோட பிரைவசின்னு ஒன்று இருக்கலை ஒருத்தர் எடுக்கிறதா இருந்தால் அவர் ஒத்துக்கிட்டால் தான் நீங்கள் எடுக்கணும் சாப்பிட்றதெல்லாம் போட்டு எடுப்பாங்க உட்காந்து அவர் அவர் வைக்கப்படுவார் சாப்பிட்ற ஆள் அதெல்லாம் போட்டு வீடியோவில் எடுப்பாங்க அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தருடைய தனிமையை பாதிக்கிற விதம்னு வரும் பொழுது அந்த காரணத்துக்காக நம்ம தடுக்கலாம் அதனால் இது மார்க் அடிப்படையில் இதை கூடாதெல்லாம் சொல்ல இயலாது நம்ம விரும்பினாலும் என்ன செய்வாங்க ஒருத்தர் ஒரு பக்கத்தில் தெரிஞ்ச ஆளை பார்த்தோம்னா அவங்க செல்ஃபி எடுத்துக்க இதெல்லாம் குற்றத்தில் ஒரு வராது வழங்குதா இப்போ நம்மளே ஒரு இடத்துக்கு போகிறோம் பத்து பேர் நின்றுக்கிட்டு ஒரு செல்ஃபியன் கூட எடுக்கணும் நிறைய பேர் வருவாங்க இதெல்லாம் எதுக்காக நம்ம அலோ அலோவ் பண்ணுறோம் எதுக்கு நம்ம அதை வந்து தடுக்கிறது இல்லை என்று கேட்டால் இதை கொண்டே ஃப்ரேம் பண்ணி மாட்டிக்கிற போகிறதும் கிடையாது இது நிலையான உருவமும் கிடையாது விளங்குதா ஒரு வந்தால் நம்ம சந்தித்தோம் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறோம் ஒரு ஆசைப்பட்டு எடுத்துக்கிறானே தவிர அதில் வந்து தடுக்கிறதுக்கு ஒரு அம்சம் ஒன்றுமே இல்லைங்கிறதுனால தான் நம்மளும் கூட அதை கண்டுக்கிறது கிடையாது அதனால் இதை ஒரு சர்ச்சையாக ஆக்காமல் எடுத்தால் எடுத்துகிட்டு போகிறான்னு விட்டுற வேண்டியதான் விளங்குதா ஆனால் என்ன செய்யணும் அந்த பெண்கள் பகுதி எடுக்கிறது வேறு வேறு அந்த அந்த மனிதர்களை விரும்ப மாட்டார்கள்ல ஒருத்தர் குளிச்சுட்டுருக்காரு அதை போய் எடுத்து அவர் எடுக்க எடுக்கக்கூடாது ஏன்னா என்ன அவருடைய அவருடைய தனிமை அது ஒரு பள்ளு வழக்கிட்டு இருக்கும் அப்படி இருப்பாங்க அப்படி நிலையில் இப்போ தாங்க தன்னை ஒருத்தர் விரும்ப மாட்டார் பிரஷ் எப்படி தேய்ச்சி ஒரு மாதிரி நுறை இருக்குமா அதை போய் உட்காந்து போட இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் வந்து எதை எடுப்பதை விரும்ப மாட்டானோ அந்த மாதிரியான ஒரு இடங்களை எடுப்பது வந்து அவனுடைய தனிமை பாதிக்கிறது அவன் அவனுடைய பிரைவசி பாதிக்குது அவனுடைய சிறு ரகசியம் பாதிக்குது எங்கள் எட்டி பார்க்குணான்னு மார்க்கத்தில் இருக்கா இல்லையா ஒரு எட்டி பார்க்கும்போது என்ன செய்கிறா சூழ்நா நீ வந்து கண்ணை குத்திடுவான் எட்டி பார்த்தீங்க அப்படின்னு எச்சரிக்கிறாங்க வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்தா என்னது அவனுக்கு அவங்களுக்குன்னு உள்ள ஒரு பிரைவசி அது அந்த பிரைவசியில் இதெல்லாம் அடங்கும் ஃபோட்டோ எடுக்கிறங்கிற பேர் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க பிரைவசியெல்லாம் பாதிக்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க பல விதமான ஜோ ஜோக்கு பண்ணிட்டு தமாஷ் பண்ணிட்டு ஒரு இது செய்வான் இதை யாரும் எடுக்க மாட்டாங்கன்ட்டு ஒரு டான்ஸ் கூட ஆடிக்கிட்டு கொடுத்து இருப்பான் இவன் எடுத்து பரப்பி விட்டுருவான் அடே நான் ஒன்று எடுக்க சொன்னேன்னா என்கிட்ட கேட்டியா நீ எடுக்க வந்து நம்பர் சும்மா உட்காந்துருப்போன்னில்ல அப்போ சில சேட்டைகள் பண்ணுவாங்க அதெல்லாம் வந்துக்கிட்டு நம்ம நண்பர்கள் தானே அப்படிங்கிற அளவில் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் வாட்டி எடுத்து பரப்பி விட்டியல்னா அவன் வைக்கப்படுவான் இது இப்படி செஞ்சு விட்டாங்களே நமக்கு நண்பர்கள் மத்தியில் இப்படி இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வேட்டி மடித்து கட்டிக்கிட்டு நிற்பான் ஒரு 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 மாதிரியான கெட்டப்பில் அதை எடுத்துவிட்டால் ரவுடி மாதிரி தனி வெளியே பார்த்தா அவங்க அவன் விரும்ப மாட்டாத அப்போ எந்த மா ஒரு மனிதன் வந்து எதை விரும்ப மாட்டானோ அதெல்லாம் அவனுடைய பிரைவசி அவனுடைய தனிமை அனுமதி கேட்டு வீட்டுக்குள்ளே போகணுன்ட்டு மார்க்கத்தில் இருக்குல்ல அந்த கேட்டகிரிலலாம் வந்துடும் அந் அந்த மாதிரி உள்ள விஷயங்களை வந்து நீங்கள் செல்விங்கிற பேர்லேயோ வேறு ஃபோட்டோக்களையோ வீடியோக்குள்ளேயோ அதெல்லாம் எடுத்துடக்கூடாது அவங்களா உடன்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் அப்படி இருந்தால் தான் அவங்க சமூகத்தை தான் என்ன செய்யணும் நம்ம எடுக்கணும் அதை யாபத்தில் வச்சுக்கிடலாம்